வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் இந்தியா கூட்டணிக்கு. ஏன்னா வாரணாசி தொகுதியில் அகிலேஷ் யாதவும் ராகுலும் இன்றைக்கி வந்து ஒரு ரேலி போக போகிறாங்க. ஏற்கனவே அலகாபாத்தில் ரெண்டு பேரும் ரேலி போகும்போது கட்டுக்கடங்காத கூட்டம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அங்கே இருக்கக்கூடிய இந்த மச்சிலிச்சி அப்படிங்கிற தொகுதி அலகாபாத்தை ஒட்டி இருக்குது. அதில் போன தடவை பிஜேபி 200 வாக்கில் தான் பிஜேபி வேட்பாளர் ஜெயிக்கிறார். அதனால் அந்த தொகுதி முக்கியமான தொகுதி. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி ஏன் இந்த முக்கியத்துவம் அப்படின்னா, போன தடவை ராகுலும் அகிலேஷும் பண்ணும்போது கட்டுக்கடங்காமல் கூட்டம். ஏன்னா ஒரே நாளில் வந்து போலீஸ் பாதுகாப்பு கம்மியாக போடப்பட்டது. அது பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. 20-30 போலீஸ் தான் இருந்தாங்க. அவ்வளோ அதாவது முண்டி அடிக்கக்கூடிய கூட்டம். அப்புறம் நம்ம பார்த்தோம் ஆறு பறிக்கும் கூட்டம் எல்லாம் நம்ம நியூஸில் போட்டாங்க. என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு வந்து மோடி அவர்கள், யோகி, அமித்ஷா எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்துட்டாங்க. யோகி அமித்ஷாவுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் அங்கே பெரும்பாலும் போலீஸ்காரங்க போயிட்டாங்க. ஏன்னா முதல்வர், அதுக்கப்புறம் வந்து உள்துறை அமைச்சர் அப்படிங்கிறனால. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அலகாபாத் அப்படிங்கும்போது அது வந்து எல்லாருடைய கண்ணிலையும் பட்டுச்சு. ஏன்னா இந்தியாவில் யார் ஆட்சி செஞ்சாலும் அலகாபாத்தில் ஜெயிக்கக்கூடியவர்கள் தான் இந்தியாவை ஆட்சி செய்வார்கள். தொடர்ந்து ஒரு 6 பிரதமர்களை அங்கேருந்து கொடுத்துருக்குது அந்த அலகாபாத். அந்த மச்சிலிச்சி தொகுதியில் வந்து 200 ஓட்டில் போன தடவை ஜெயிக்கும் போதே எல்லாரும் சொன்னாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப ஈஸியாக நம்ம கால்குலேஷன் பண்ணாவே சமாஜ்வாதி கட்சி அவங்க குடும்பம் ஒரு 5 தொகுதி, அப்புறம் அமேதி ரேபரேலி 2, 7. அதுவும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி வந்து பாராளுமன்றத்தில் சையத் அலி அவரை வந்து இஸ்லாமியர்னு மோசமாக திட்டி அவர் இப்போ காங்கிரஸ் சார்பாக நிற்கிறார். அவர்லாம் கண்டிப்பாக ஜெயிப்பார் அந்த தொகுதியில். அவர் சிட்டிங் எம்பி, அவர் காங்கிரஸில் நிற்கிறார். அதேமாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து நம்ம அம்பேத்கர் நகர் அங்கேருந்து வந்தவர் கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படின்னு இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தாலே உங்களுக்கு எல்லாத்தையும் சும்மா சாதாரணமாக, ஏன்னா நம்ம சொல்லலை, பிஜேபியை சொல்கிறது, முலாயம் சிங் யாதவ் குடும்பம் நிற்கிதுன்னா ஏன்னா அவங்க அவ்வளோ வலுவான வேட்பாளர்கள். டிம்பிள் நிற்கிறாங்க, அவரே நிற்கிறார், நம்ம அகிலேஷ் யாதவே நிற்கிறார். அதனால் பெரிய உற்சாகம். இப்படி பார்த்தாலே ஒரு 12 வரும். நம்ம ஏற்கனவே எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக ஒரு பெரிய அலை அடிக்குதுன்னு. ஏன்னா மொத்தமாக இஸ்லாமியர்கள் தலித்துகள்லாம் திரண்டு வந்து வாக்களிக்கிறது ராஜபுத்திரைனா இவங்களுக்கு வெளிப்படையாக அகிலேஷ்க்கு ஆதரவு கொடுக்குது. இப்படி ஒரு, ஏன்னா பின்னாடி இருந்து இந்த பணம் செலவு பண்ணுறாங்கல்ல, அதாங்க லோக்கலில் ஒருத்தர் சொல்கிற மாதிரி என்னைக்கு ராஜபுத்திரர்கள் வந்து அகிலேஷ்க்கு நாங்கள் ஆதரவுன்னு அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சாங்களோ அப்போவே கிரவுண்டில் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அது பண்ணுறதுக்கெல்லாம் சிலது வந்து அவங்க தயவெல்லாம் முடியாதான். ஏன்னா ஒரு மண்டபத்தில் வந்து நீங்கள் வந்து கூட்டம் நடத்தணும் அப்படின்னா கூட அவங்க வந்து ராஜபுத்திரராக இருக்காங்க. அவங்கெல்லாம் பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வெளிப்படையாக காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே பிரியங்காவும் டிம்பிளும் கூட்டம் போடும்போது நடுவில் ஐயா அம்மா நீங்கள் போயிருங்க ரொம்ப கூட்டம் வருதுன்னு சொன்னதுனால டிம்பிள் பாதியிலேயே போயிட்டாங்க. நம்ம பார்த்தோம் 2-3 நாளைக்கு முன்னாடி. அகிலேஷும் ராகுலும் கலந்துக்கிட்டாலே கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது இன்னைக்கு வாரணாசி, அது பிரைம் மினிஸ்டருக்கு தொகுதி. ஏற்கனவே 2 பேரும் பிரைம் மினிஸ்டர் தொகுதியில் அந்த கால பைரவர் ஆலயத்துக்கு போயிட்டு தான் போகும்போது பிரியங்காவும் நம்ம டிம்பிளும் பெரிய கூட்டம். அப்போ இன்னைக்கு எந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி பந்தோபஸ்து என்ன, காலையிலேருந்து எவ்வளோ கூட்டம் வருது? ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த பக்கம் வந்துட்டாங்க ஊருக்கு. எல்லாரும் குறி வைப்பது வாரணாசியை, ஏன்னா வாரணாசியிலேயே தோக்கடிச்சிருவோம் அப்படின்ட்டு. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே அவர் 2 தடவை தோல்வி அடைந்தனால ஒரு அனுதாபம் இருக்குது அவர் மேலே. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பெரும்பாலான யோகியுடைய ஆதரவாளர்கள் அவர்களுக்குள்ள ஒரு குழப்பம் என்னென்னா, யோகியை வந்து இவர் பீட் பண்ணிட்டாரு, மோடி வந்து அவரை வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டுறாரு. குறிப்பாக சொல்லணும்னா யோகியை மட்டம் தட்டக்கூடிய வேலையில் இன்னைக்கு மோடி அமித்ஷா இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கெஜ்ரிவால் சொல்கிறது வந்து எல்லாரும் பெரிய தலைவர்கள் எல்லாம், ஏன் இவரே அகிலேஷோட கட்சியை சேர்ந்தவரே யோகி எங்களுக்கு எதிரி தான், இருந்தாலும் வந்து மோடி வந்து பவர்ஃபுல்லாக இருக்கார், யோகி ஏன் இந்த மாதிரி வச்சுருக்காங்க, யோகிக்கு ஒரு மரியாதையை கொடுக்க மாட்டாங்க, அவர் ஆட்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, இப்படிலாம் சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினர் சரியாக வேலை பார்க்கல. போன தடவை அவங்க வேலை பார்த்ததுக்கும் இந்த தடவை வேலை பார்த்ததுக்கும் நிறைய சுணக்கம் இருக்குது. இன்னொன்று, காங்கிரஸ் சமாஜ்வாதி தொண்டர்களுடைய ஒரு உற்சாகம். இன்றைக்கி நாங்கள் அந்த விஷுவல் பார்த்தாவே தெரியும், போன தடவை அகமதாபாத்திலலாம் அவ்வளோ கூட்டம். இன்றைக்கி வந்து இப்போ தான் சொல்கிறாங்க வாரணாசி திணறி. இப்போ நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம மோடி அவர்கள் இன்றைக்கி வந்து மேற்கு வங்காளத்தில் ரேலி. அந்த மேற்கு வங்காளத்தில் ரேலியோ இல்லை வந்து நீங்கள் வந்து நம்ம அமித்ஷாவுடைய ரேலியோ அதெல்லாம் பார்க்க போகிறதுக்கு அதை பார்த்தீங்கன்னா இதோடைய கூட்டம் தெரியும். நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக மறுபடியும் எல்லோரும் சொல்கிறாங்க ஒரு அலை அடிக்குது அலை அடிக்குதுன்னு தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அலை அடிக்கல ஒன்று. இன்னொன்று, இந்த தடவை பிஜேபி தோற்றுறதற்கு மிக மிக முக்கிய காரணம் மோடி. நிறைய நம்ம தெரிஞ்சு எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை மோடி காரணம் இல்லை, மோடி தான் பிஜேபியோட இமேஜ்னாங்க. மோடி தான் பிஜேபியோட இமேஜ்னா மோடிக்கு பரிவாரம்னு முதல்ல ஆரம்பித்தவங்க இன்னைக்கு அதை பற்றி பேச மாட்டாங்க போது தெரியுது. அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, மோடி அவர்கள் தப்பாக பேசுகிறாரு, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு, இவர் பேசுகிறது நம்ம முட்டு கொடுக்க முடியல, இவரே கடவுளுங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறாரு, இதை போய் நம்ம என்ன முட்டு கொடுக்கறது. திடீர்னு பார்த்தா 10,000 கோடியை திரட்டுவதற்கு துறைமுகங்களெல்லாம் விற்கிறாங்கன்னு இப்போ ஒரு அதிர்ச்சி தகவல். இந்தியாவில் இருக்கக்கூடிய துறைமுகங்களை அதானிட்ட கொடுத்து 10,000 கோடி வாங்க போகிறாரு அப்படின்னா அப்போ நாடு எங்கே போயிட்டு இருக்குது? கேட்டால் பொதுத்துறை நிறுவனங்களை வந்து படுதுளியில் தள்ளிட்டாரு, பணவீக்கம் இல்லாமல் போச்சு, சாப்பாட்டுக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க, நடுத்தர மக்கள் ஏழை ஆயிட்டாங்க, ஏழை மக்கள் சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஆகிட்டாங்க. இதில் வெளிநாட்டிலேருந்து ஒரு குடியுரிமை கொண்டு வர நிறைய பேர் இங்கே கொண்டு வந்து அவங்களுக்கு என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அமெரிக்காட்டையோ யார்ட்டையுமே ஒரு நல்லுறவு இல்லை, சீனாக்காரங்க உள்ளே வந்துட்டாங்க. கேட்டால் பாகிஸ்தானில் வந்து கொண்டாடுவாங்கன்னு பாகிஸ்தானை பற்றி அவர் பேசிகிட்டு இருக்காரு. இல்லைன்னா இஸ்லாமியர்கள் ஆரம்பிக்கிறார், புல்டோசர் கில்டோசர்னு நடக்கவே முடியாத யாரும் யோசிக்கவே முடியாத விஷயத்தெல்லாம் சொல்கிறாருங்கும் போது மக்கள்கிட்ட அவர் அம்பலப்பட்டுட்டார். தொடர்ந்து தொடர்ந்து எல்லாரும் இதை சொல்லிட்டு இருக்கிறது காரணம்னா, ஒரு மோடி அவர்களையோ இல்லை அண்ணாமலையோ யாரை பற்றியா நம்ம பேசும்போது ஒரு நாள் சொன்ன மேட்டருக்கும் அடுத்த நாள் சொல்கிற மேட்டருக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா முதல் நாள் வந்து வேலை கொடுப்போம்னு சொல்லுவாங்க, அடுத்த நாள் இஸ்லாமியர்கள் அது சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் நாள் இஸ்லாமியர்பாங்க, அடுத்த நாள் அதானிட்டு வந்து பணம் கொடுத்தாருப்பாங்க, மூணாவது நாள் வந்து சோனியா காந்தி வெளிநாட்டுக்காரங்க இவங்க வந்து குடும்ப ஆட்சி நடத்துகிறாங்க அப்படிம்பாரு. நாலாவது நாள் இவங்கெல்லாம் வந்து வந்துட்டாங்கன்னா வந்து ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள் ராம் ராம்னு சொன்னாவே உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஆறாவது நாள் இஸ்லாமியர்களை நான் வேறுபடுத்தி பேசினால் நான் ஒரு பிரதமருக்கான தகுதியை இழந்து விட்டேன் அப்படியே டூ நடிப்பார். அதனால் இவங்க பேசுகிறத நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது வரக்கூடிய தகவல் என்ன, பெரும்பாலானவங்க ரெண்டாவது கட்ட தேர்தலுக்கு அப்புறம் இன்னொன்று போன ஐந்தாம் கட்ட தேர்தல் ரொம்ப முக்கியம், 56 தொகுதிக்கு, அதில் 45 தொகுதி பிஜேபிக்கானது. அதில் பெரும்பாலும் அவங்க போயிடுவாங்கங்கிறது தான். ஏன்னா இவங்களுடைய வார்த்தைகள் அந்த 6-7 கட்டங்களாக நடத்துவதன் விளைவாக இன்றைக்கி பிஜேபி தோக்குது. ஒரு கட்டம் ரெண்டு கட்டம்னா இவங்க அம்பலப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா மோடி வந்து பேசாமல் இருக்க வரைக்கும் அவர் பெரிய ஆள்னு மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. அதனால தான் ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்க மாட்டார், மனதின் குரலில் அப்படி படிச்சிருவார். இப்போ வெளியில் வந்து பேச போகும்போது என்னங்க இவர் இவ்வளோ மோசமான ஆளா, இப்படிலாம் பேசுகிறாருங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து போயிடுச்சு. இன்னொன்று, உங்கள் வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகிறதோ அது உங்களுக்கு எஜமான், வராத வார்த்தைகளுக்கு நீ எஜமான் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி மோடி அவர்கள் ஏதோதோ பேசி மக்கள்கிட்ட அம்பலப்பட்டிருக்காரு. இன்றைக்கி எல்லா ஆங்கில ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் எல்லாமே வாரணாசியில் எவ்வளோ கூட்டம் வரப்போகுது, ஏற்கனவே அகமதாபாத்தில் பிரச்சனை, இதை வந்து இது ஒரு பக்கம் போயிட்டு இன்னொரு வீடியோ மறந்துட்டோம் ஃபஸ்ட்டே சொல்கிறதுக்கு. அதாவது இப்போ என்ன பண்ணுறாங்களாம், மோடிக்கு கூட்டத்துக்கு அமித்ஷா கூட்டத்துக்கு ஆள் இல்லைங்கிறதுனால ஆட்களை கொண்டு வந்துட்டாங்களாம், டெம்போவில் கொண்டு வராங்களாம். அவங்க கூட்டத்தில் அந்த பக்கம் நிறுத்தி வச்சு மோடி மோடி மோடிக்கா ஜிந்தா பார்த்துன்னு சத்தம் போடுவாங்களாம். இந்த வீடியோ இப்போ போயிட்டு இருக்குது. அதை பார்த்து மற்றவங்க சத்தம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா சத்தம் போடுங்க சத்தம் போடுங்கன்ட்டு. அதுக்கு ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் வேலூர் திருப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா மோடி பேசிகிட்டு இருப்பார். மோடியே சொல்லுவார், எல்லாம் பண்ணுங்க பாரத் மாதா கி ஜெய் ஜெயமா, யாருமே சொல்ல மாட்டாங்க. முன்னால் ஒரு 10 பேர் இருப்பாங்க, அவங்க கட்சிக்காரங்க, அவங்களே சொல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பான்னு சொல்லி சொல்ல வச்சு மேரா இது என்னமோ இந்தியாவில் சொல்லுவாருங்க, மேரா தேஸ் மேரா பரிவார் ஏதோ அதையே சொல்ல வைப்பாங்க. அது ஒரு பெரிய வீடியோ போயிட்டு இருக்குது. ஆட்களை கூட்டு கொண்டு வந்து டெம்போவில் மோடியோட இமேஜை பில்ட் பண்ணுறாங்களாம். ஏன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்தி பேசும்போது பயங்கரமான கூட்டம் பாருங்க. எங்கள் இந்த இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களான்னு நீங்கள் கேட்கும்போது மக்கள் அவ்வளோ இங்கே இது தாலிலாம் பறிச்சிருவாங்கன்னு சொல்கிறாரே, அதெல்லாம் உண்மையான்னு கேட்கும்போது அவ்வளோ ஆர்ப்பரிக்கிற கூட்டம். மோடி அவர்கள் பேசும்போது சத்தமே இல்லை, அமித்ஷா பேசும்போது ஆளே இல்லை. உங்களுக்கு தெரியும், நிர்மலா சீதாராமன் டெல்லியில் வாக்கு கேட்க போகிறாங்க, ஆளே இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி அவர்களுக்கு இமேஜை பில்ட் பண்ணுறதுக்காகவே கத்துங்க கத்துங்கிற கூட்டம் அது பெரிய வைரல் ஆகிட்டு இருக்குது. அது பெரிய மீம்ஸ் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராகுல் அகிலேஷ் வரும்போது மக்கள் முண்டி அடிச்சுட்டு வராங்க, ஒரு பக்கம் செட் பண்ணி ஆளை கொண்டு வராங்க. இந்த வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் நிறையா பார்க்கப்படுது. சமூக ஊடகங்களில் வருவதெல்லாம் ஓட்டாக மாறாதுங்கிறாங்க, ரைட். அப்புறம் எதுக்கு நீங்கள் விளம்பரம் போட்டீங்க மோடியுடைய சாதனைன்னு?
இன்னைக்கு மக்கள் விளம்பரத்தை பார்ப்பாங்க, அதில் இருக்க நடைமுறைகளை தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தானே நீங்கள் மம்தா பானர்ஜிக்கு எதிராக இவ்வளோ மோசமான வீடியோவை தயாரித்து போட்டீங்க. உச்சநீதிமன்றம் அதை தடை பண்ணிடுச்சு. ஏன் அந்த வீடியோ போட்டீங்க? இது மம்தா கிடைச்ச வெற்றின்னு வேற சொல்கிறாங்க. அடுத்து தேர்தல் ஆணையத்துக்கும் சிக்கலை ஏற்படுத்துங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சி அமைப்பின் ஸ்டாலின்லேருந்து எல்லாரும் சொல்கிறது கண்டிப்பாக மோடி வீட்டுக்கு போவார்னு சொல்கிறதெல்லாம் காங்கிரஸ் மத்தியில் மட்டுமல்ல மக்கள்கிட்டே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்திருக்குன்னு நினைக்கிறோம். மிக மிக மோசமாக பிஜேபி தோற்கும். ஏன்னா இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.